சா எந்த வார்த்தைங்கன்னா சமஸ்கிருத வார்த்தை. எப்படி ஸ்டாலின் தமிழ்ல சா எழுதுவார் சொல்லு? ஸ்டாலின் தமிழ்ல சா எழுதுவார் சொல்லு.
நான் முன்னாடியே சில வீடியோஸ்ல சொல்லியிருந்தேன், இப்ப இந்த ரூ அப்படின்னு சேஞ்ச் பண்ணிருக்காங்க இல்லையா, இதை சேஞ்ச் பண்ணதுனால இன்னைக்கு இஷ்யூ வராது, போக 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 எல்லாரும் பேசி அதை வேற மாதிரி உருகொலைய வச்சிருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் கரண்ட் சினாரியோவும் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இது எப்படி மாத்தலாம், இந்தியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பொதுவாகவே வந்து ஒரு சிம்பிள் கரன்சிக்கு அப்படின்றது இந்த ஒரு குறியீடா இருக்கு. இதை சடனா வந்து நீங்க ரூ அப்படின்னு மாத்துனீங்கன்னா அது நியாயமா அப்படின்னு கேக்குறாங்க. ரூபாய் அப்படின்றதே வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை அப்படின்னும் போது அதுல இருக்கிற ரூவை மட்டும் நீங்க தனியா எப்படி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு பல கேள்விகள் வந்தாலும் இதை யாரு மாத்துறது? DMK கட்சிக்காரவங்க மாத்திருக்காங்க. அதுவும் ஆளும் கட்சியா இருக்கிற தமிழகத்துல இருக்கிற நம்ம DMK திமுக அப்படின்னு சொல்லும்போது மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஒரு குற்றச்சாட்டை எடுத்துக்குவாங்க. அந்த வகையில அண்ணாமலை ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க இதுல வந்து சேஞ்ச் பண்றீங்க, ஒரு குறியீடை மாத்துறீங்க, அது வந்து ஹிந்தியை திணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அகேன்ஸ்டா மாத்துறீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேர்ல வர முதல் வார்த்தை இஸ், அது எங்க இருந்துங்க வருது? அது வந்துட்டு சமஸ்கிருதம் இல்லையா, அப்ப உங்க பேரை மாத்திப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாவே கேட்டுட்டாரு. இதை பார்த்த உடனே பல பேருக்கு இப்ப ஈவன் நிறைய பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் நம்மளதுலயே படிக்க முடியுது. ஓ, அப்பா ஸ்டாலினுடைய பேரை நீங்க மாத்திக்கிறீங்களா, நீங்க மாத்திக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரையே வந்து எல்லாரும் இப்போ ரிட்டர்னா முன்னாடி எப்படி வந்து get out Stalin, get out Modi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்ததோ அதே மாதிரியே நேம் சேஞ்ச் ஸ்டாலின் அப்படின்ற விஷயத்தையுமே எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டாலின் அப்படின்ற இந்த பேர்ல இருக்கிற இசு சமஸ்கிருதம் அப்படின்னும் போது நீங்க எதுக்காக அதை மாத்துனீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்கிற கேள்வி கரெக்ட் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தோணுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூ பத்தி அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பத்தி நம்ம டீப்பா டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் குட்டி குட்டியா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.